Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிரதான் மந்திரி சுகன்யா சம்ரிதி இந்த ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கான ஒரு ஸ்கீமு. அதாவது நல்ல ஒரு பெனிஃபிட்டை தரக்கூடிய இந்த ஸ்கீமு. நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஸ்கீமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எதிரான எந்த ஒரு ஸ்கீமாக இருந்த இருந்தாலும் சரி, உடனுக்குடனே நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்கீமையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி ஸ்கீமை பற்றி மொ வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி, இன்றைக்கி வந்து பிரதான் மந்திரி சுகன்யா சன் இந்த ஸ்கீம் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்னா என்ன, இந்த ஸ்கீம் வந்து யார் வந்து கொண்டு வந்தாங்க நம்ம இந்தியாவில், எப்போ வந்து ஓப்பன் ஆச்சு இந்த ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Sukanya Samriddhi Yojana. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க இந்த ஸ்கீமு. அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா துவங்கப்பட்டதான் அந்த Sukanya Samriddhi Yojana. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா S S Y அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதை விட அதிகமான பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஏஜ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வித் இன்ட்ரெஸ்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிளாக யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெண் குழந்தைங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆண் குழந்தைக்கு அப்ளை பண்ண முடியாது. ஆண் குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பெண் மூணு பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெட்டை குழந்தையாக இருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம். சிங்கிள் அதாவது ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இந்த ஏஜ் லிமிட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து பத்து வயசுக்கு உள்ளே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது அஞ்சல் துறை அலுவலகத்தில் போய்ட்டு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்டான நேஷனல் மயமாக்கப்பட்ட பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Sukanya Samriddhi Yojana அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து செலுத்தி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா பே பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பத்து வயதுக்கு உட்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரில் பெயரில் அவர்களது பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர் குறைந்தபட்சமாக தொகையை பத்தாயிரம் செலுத்தி அஞ்சலிலோ அல்லது வங்கியிலோ கணக்கை தொடங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் உள்ள அந்த அப்டேட்டு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நடந்துகிட்டு இருக்கிறனால ஒரு சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணியிருக்கோம். என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தொடர்ந்து உங்களுக்கு பார்ப்போம். எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். மினிமம் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அக்கௌண்ட்டுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான ஆவணம் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ, ஆதார் கார்டு, அம்மாவுடைய ஆதார் கார்டு, இது மூணு இருந்தாலே போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அந்த பொண்ணுங்களை வந்து பெரியவங்களை வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிதியாண்டிலையும் குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கணக்கில் வந்து செலுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டு பதினாலு ஆண்டுகள் அல்லது பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகும் வரை பணம் செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டு, அதாவது ஒரு வயசு நீங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா பதினாலு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் அதை இல்லைன்னா நீங்கள் ஃப்யூச்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேமிக்கணும் விருப்பப்பட்டால் சேமிக்கலாம். அதாவது பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த படிப்பு செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சேமித்த க அமௌண்ட்டை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து நீங்கள் வந்து விட்ரால் பண்ணிக்கிற மாதிரி அவங்க வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத் சாரி ஏழு புள்ளி ஆறு சதவீத வட்டிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நார்மல் பேங்க்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பேங்க்லேயே அவங்களுடைய குழந்தைங்களுக்கு அவங்களுடைய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேங்க்கில் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. அந்த ஃபைவ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்லேயும் வந்து கிடையாது. ஆனால் இந்த இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு வயது விகித விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணுற நீங்கள் செலுத்துகிற அமௌண்ட்டுக்கும் ஏழு புள்ளி ஆறு வட்டிக்கு நீங்கள் வந்து மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் வந்து சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாயில், அதாவது மினிமம் ஸ்டார்டிங் நான் சொல்கிறது ஆயிரம் ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணலாம், அதாவது முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் ஆயிரம் ரூபாய் தான். பன்னெண்டு மாதம் இருக்குது. பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி ஆகணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ஆயிரம் ரூபாய் கெட்ட தவறின் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் பெனால்ட்டி போட்டு நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாயாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக மாதம் மாதம் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அக்கௌண்ட் இருக்கவங்க போஸ்ட் ஆஃபீஸ் நெட் பேங்கிங் மொபைலில் வந்து கொடுத்துருக்காங்க ப்ளே ஸ்டோரில். அந்த மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் மூலியமாக இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து மாதம் மாதம் கட்டிட்டு வரலாம். மினிமம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா கட்டினாலே போதும், ஆயிரரூபா வந்து வந்துடும்.
அது கணக்குப்படி நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பணம் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா கட்டலாம், இருபதாயிரரூபா கட்டலாம், ஐம்பதாயிரரூபா கட்டலாம். ஆனால் கா கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின் பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வமாக பாதுகாவலர்கள் இக்கணக்கை தொடங்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. பேரண்ட்ஸும் தொடங்கலாம், அவங்களுடைய கார்டியனும் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நான் வந்து ஆல்ரெடி இந்த திட்டத்தில் பற்றிலாம் சொல்லிட்டேன். இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுறேன். நான் சொல்லிட்டு எல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கீம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் சரி, அதாவது ஸ்கீமை பற்றி எந்த ஒரு அப்டேட் கொண்டு வந்தாங்களோ உடனுக்குடனே நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற மாதிரி நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். ஓகே, இதுபோல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.